ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. இப்போ வந்து நம்ம கர்நாடகாவில் இருக்கோங்க, குஜராத் ஹோட்டலில் உருளைக்கிழங்கு லோடு ஏற்றிட்டுங்க நம்ம இப்போ தமிழ்நாடு தான் வந்துட்டுருக்கோம். இந்த வீடியோவில் வந்துங்க நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னாங்க, நான் என்ன பதினாலு வீல் ஓட்டி நீங்கள் பார்த்துருக்க மாட்டேங்க. நான் வந்துட்டு நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்காருங்க, அவர் வந்து இப்போ இன்ட்ரோ கொடுக்குறேன். பதினாலு வீல் ஓட்டுற மாதிரி நைன் கியர் ஸ்பீடுன்னு சொன்னாருங்க. அது வந்து ஓட்டலாம், கொஞ்ச தூரம் ஓட்டலாங்க அது அப்படியே. அதுக்கப்புறம் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமைங்க போயிட்டு மட்டன் எடுத்து அதை செஞ்சு போடலான்னு இருக்கேன். அப்புறம் அன்லோட் பண்ணுறது முடிஞ்சால் இந்த வீடியோவில் நான் கன்டினியூ பண்ணுறேங்க. இப்போ தான் நான் குளிச்சுட்டு வந்தேன். இன்றைக்கி ஆடி பதினெட்டு, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஆடி பதினெட்டு நல்வாழ்த்துக்களுங்க. இப்போ வந்து அப்பா சமையல் செஞ்சுட்ருக்காருங்க. போயிட்டு அப்பாவும் குளிச்சுட்டு வந்துடுவார். வந்ததுக்கப்புறங்க அப்படியே கிளம்பலாம். கிளம்பும்போது நான் ஓட்டுறதை காட்டுறேங்க. அப்பா இப்போ தாங்க சாப்பாடு செஞ்சிட்ருக்காரு. சாப்பாடு வச்சாச்சுங்க. ரசம் மட்டும் வைக்கிறோம். குழம்பு இன்றைக்கி எல்லாம் இல்லைங்க. நம்ம பக்கத்தில் சொன்னாலங்க பதினாலு வீல் அந்த அண்ணனும் குளிச்சுட்ருக்காரு. அவருக்கு நம்ம வண்டியிலே இன்றைக்கி சாப்பாடுங்க. வச்சுட்டு போய் குளிச்சுட்டு வந்துடுறீங்களாங்கப்பா?
ரெடி இறக்கி ஓடி போயிடுறேன்.
ஆ சரிங்கப்பா. இந்தா இந்த வண்டி தாங்க. அவர் வரட்டுன்ட்டு ஒரு டீ ஒன்று சாப்பிட்டுங்க, அப்புறம் அப்படியே ஓட்டலாம். ஃப்ரெண்ட்ஸ் கேட்டே இருந்தீங்க, நிறையா கமெண்ட்டில் பார்த்துருங்க பதினாலில் ஓட்டுற மாதிரி வீடியோ போட சொல்லி. அது வந்து இந்த ஆசை பண்ண நிறைவேற போகுது. பிஎஸ் சிக்ஸுங்க. வாங்க பதினாலில் ஓட்டலாம். எட்டு கீர் தானேங்கண்ணா? ரொம்ப கொஞ்சம் டைட்டாக இருக்குது. சரி, ரொம்ப டைட்டாக இருக்குண்ணா. கொஞ்சம் டைட்டாக தான் இருக்குமா?
ஆமாம்மா.
இது ஃபஸ்ட்டு கீராங்கண்ணா,
ஆமாம்.
இது செகண்ட் கீருங்க, தேர்டு ஃபோர்த்துண்ணா. இப்போ அடுத்தது டபுள் நியூட்ரல் வரும்.
ஆ ஆமாம்மா.
ஒரு வாட்டி இந்த பக்கம். ஆ கொஞ்சம் கீரு கொஞ்சம் டைட்டாக இருக்குண்ணா.
ஆ.
உங்களுக்கு கரெக்டாக ஓட்டுற கண்ட்ரோல் வந்துருச்சு. நான் வண்டி பதினாலில் ஓட்டி இருக்கிறேன். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல பாட்னா போனேன்.
ஆ.
இப்போ செகண்ட் நியூட்ரலில் அஞ்சாவது கீரு. ஆனால் கீர் மாதிரி கை வெளுத்து கை வலி எடுத்து போயிடறேண்ணா. இப்போ ஆறு, அடுத்தது இன்னும் ஒரு ரெண்டு கீர் மட்டும் இருக்கு.
அவ்வளோதான்.
ஆனால் இருபத்தஞ்சுலேருந்து எத்தனை வண்டி ஃப்ரீயாக போவேண்ணா? இருபத்தஞ்சு நாள் இதே மாதிரி தானா? ஏழாவது கீர், இன்னும் ஒரே ஒரு கீர் இருக்கு.
அவ்வளோதான்.
இப்போ லிஃப்ட் டாக்ஸியில் இருக்கும் போதுன்னா அது ஸ்பீட் பிரேக்கர்ல ஏறினா வேகம் குறைஞ்சிருமா லைட்டா?
அது
குறையாது. அவ்வளோதான், லாஸ்ட் கீரு. வாங்க சாப்பிட்டு போயிடலாம். வண்டி ஓட்டுறதுக்கு அப்படியே கார் மாதிரி இருக்குங்க. நமக்கு ஃபஸ்ட் டைம் இருந்தாலும் கொஞ்சம் கியர் கொஞ்சம் டைட்டாக இருக்குங்க. ரெகுலராக ஓட்டியிருந்தா தெரியும். அப்புறம் நல்லா இருக்குங்க. இப்போ எப்படியே சாப்பிட்டு வண்டி ஓட்டுறதுக்கு கார் மாதிரி இருக்குதுங்க. சூப்பராக இருக்கு. ஆ மாடல் பிஎஸ் சிக்ஸ் என்ன மாடல் அது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுங்க. சரி சாப்பிடலாமாங்க? நான் ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் பாரு பாருங்க. அதில் தாங்க நம்ம ஒரு வண்டி ஒன்று ரைட்டில் அணைச்சிட்டேன்னு சொல்லிட்டு உள்ளே விட்டாருங்க கொண்டு போய். நம்ம தமிழ்நாடு டிரைவர் தான். அப்புறம் அந்த அண்ணன் நிறுத்தி பார்த்துருக்காருங்க. அப்புறம் நம்ம அப்பாவை நிறுத்தி பார்க்கும்போது தான் பார்த்துருக்காங்க. ரெண்டு பேரும் ஆல்ரெடி மீட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பேசிட்டுங்க. ஆல்ரெடி ஜோடி போட்டு வந்துட்டு இருக்கோம்.
இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்த்துருப்பீங்க. அது வந்து கரெக்டாக அந்த மாதிரி வண்டி ஆக்சிடென்ட் ஆகும் அப்பா நிறுத்தி பேசினார்.
அதான் போன நேரமே சொன்னோம்ல, தலைமுடி வெட்ட சொல்லி சேவிங் பண்ண சொல்லி.
நான் அதை இந்த நாள் பண்ணிடுறாங்கப்பா, சரி வ- வளரலின்னு நினச்சேன்.
இது நல்லாவா இருக்குது பார்க்கறதுக்கு.
சரி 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 விடுங்கப்பா விடுங்கப்பா. அப்புறம் ஆஹ், அதாவதுங்க ஆஹ், இந்த மாதிரி தமிழ்நாட்டு வண்டி எங்கேயாச்சும் ஒரு ஆக்சிடென்ட்டோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல மாட்டியிருந்தாவோ முடிஞ்ச அளவுக்கு அப்பாவும் நான் நிறுத்தி பார்த்து பேசிடுவாங்க. இல்லை இந்த அது வந்து ஜேசிபி இருக்கிற வரைக்குமே கூட தான் இருந்தோம். அது வந்து என்னன்னாங்க ஒரு ஆறுதலாக இருக்குங்க. அதர் ஸ்டேட்டில் வந்து இந்த மாதிரி பிரச்சனை ஆகும்போது நம்ம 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 ஊருக்காரங்க அதாவது இருக்கும்போது அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஆறுதலாக இருக்குங்க.
ஓய் பாபு,
அதனால நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இந்த ஃபீல்டு இருந்தீங்கனாலும் இந்த மாதிரி ஒரு வேளை தவறுல ஆக்சிடென்ட்டோ அந்த மாதிரி பிரச்சனையாக இருந்துச்சுன்னா அட்லீஸ்ட் நிறுத்தி என்னன்னு கேட்டு ஏதாவது ஒரு கேட்டோம்னா போதுங்க, அவங்களுக்கு ஒரு மனசு ஆறுதலாக இருக்கும். சரி அப்பா கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரிங்க. வண்டிக்கு வந்தாச்சுங்க நம்ம பாண்டுகளுக்கு. அண்ணன் முன்னாடி போயிட்டு இருக்காருங்க. முன்னாடி போயிட்டு டீசல் அடிச்சுட்டு அப்புறம் ஜோடி போட்டு தாங்க போவோம். அவர் வந்து தூத்துக்குடிக்கு வெங்காயம் எழுதிருக்காருங்க. நாசிக்லேருந்து முப்பது டன்னு. அவர் எப்படி நம்ம பழக்கம்னாங்க, நம்ம சேனல்லையே வந்துட்டு பார்த்தோம்னா நான் தார்வா டு பாப்பம்பட்டி கோயம்புத்தூர்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பாங்க, இந்த தவிடு ஏற்றிட்டு போகிற மாதிரி. அப்போ தாங்க வந்துட்டு நான் தூங்கிட்டேங்க. அப்பா வந்து ஹுப்ளி தாண்டி வந்து நம்ம அண்ணனை மீட் பண்ணியிருக்காரு, அங்கே பார்த்து பேசியிருக்காங்கங்க. அப்போ நம்பர் வாங்காம விட்டாச்சுங்க. அவரும் நம்பர் வாங்கலை, நாங்களும் நம்பர் வாங்கலைங்க. அப்புறம் இன்றைக்கி யதார்த்தமாக இந்த வண்டி சொன்னலங்க, அது பார்க்கும்போது மறுபடி பேசிங்க. இப்போ தான் எல்லாம் நம்பர்லாம் ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே போயிட்டுருக்காங்க. அவர் வந்து ஃபேஸ் காட்ட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாருங்க. அதனால சரி அண்ணனை நான் வற்புறுத்த விரும்பல. அப்புறம் அவர் வேணாங்கன்னு சொல்லும்போது நம்மளும் வற்புறுத்தி இன்ட்ரோ கொடுக்கறது வந்து அது நல்லா இருக்காதுங்க. அதனால அப்படியே போகலாங்க. போயிட்டு இப்போ டீசல் அடிக்கிற வரைக்கும் அப்பா ஓட்டுவார். டீசல் அடிச்சுட்டு படுங்கப்பா, நான் ஓட்டுறேன்.
சரிண்ணா. சரி ரைட்டு.
அதுக்கப்புறம் நம்ம அப்படியே ஓட்டுவோங்க. இப்போ ஆல்மட்டி வந்தாச்சுங்க. கிரீஸ் அடிச்சுட்டு போயிடலாம். நம்ம அண்ணன் கிரீஸ் அடித்தா இரநூறுங்க. நம்ம கிரீஸை கொடுத்துட்டோம், வண்டியில் இருந்தது. நம்ம அடித்தா நூறுரூவா தான். அவங்க கிரீஸ் அடித்தா அது இரநூறுங்க. அல்வா மாதிரி இருக்குது பாருங்க. ஏங்கப்பா நீங்கள் படுத்துங்கன்னா நான் அடிச்சுட்டு மறுபடியும் எழுப்பி விடலாங்கப்பா நைட்டு.
அது எதுக்கு அப்புறம் நான் எந்திரிச்சு பார்த்தா தான் தெரியும் நல்லா இருக்கும். அவன் அவன் கிரீஸ் அடிக்கிறதுக்கு
உங்களுக்கு மனசு கேட்காதுங்க, எனக்கு தெரியுங்கப்பா. நான் பார்த்தா உங்களுக்கு மனசு கேட்காது.
இருந்தாலும் கொஞ்சம் க்ளீனாக அடிக்க
உங்களுக்கு பார்த்தா தான் திருப்தி ஆகுங்கப்பா. கிரீஸ் அடிக்கிறத பார்த்தா தான் திருப்தி ஆகும் உங்களுக்கு.
அவன் பார்த்தா தான் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நானும் சொன்னேங்க அப்பாட்ட தூங்குங்கப்பா நான் அடிச்சுக்கிறேன் அப்படின்னா வண்டியை நிறுத்தினதாங்க. ஹேண்ட் பிரேக் போட்டதான் எந்திரிச்சிட்டாங்க. நெக்குக்கு கொஞ்சம் தேங்காய் விட்டுலாங்க. எல்லாம் அந்த ஸ்பார்க் ஆகி இப்போ பூத்து பூத்து போயிடுச்சு. ஏன் நெக்கு மாற்றிக்கலாமா கூட தேவையில்லையாங்கப்பா?
அது தேவை தேவை.
இப்போ ஒஸ்பேட்டு பக்கம் வந்தாச்சுங்க. மணி இப்போ வந்து ஏழரை ஆகுதுங்க நைட்டு. சரியான குளிருங்க, காற்றடிக்குது, குளிருது. அப்பா பாருங்க எப்படி போத்தி தூங்கிட்டு இருக்காருன்னு போர்வையை. நானும் சட்டெல்லாம் இறக்கி விட்டேங்க. அந்த பக்கமாக இறக்கியாச்சு, இந்த பக்கமாக இறக்கி விட்டேன். பயங்கரமாக குளிருதுங்க கர்நாடகா. இப்பயே எப்படின்னா நவம்பர் டிசம்பர்லாம் இன்னும் பயங்கரமாக இருக்குன்னு நினைக்கிறாங்க. ஒஸ்பேட் வந்தாச்சுங்க கர்நாடகா. நம்ம முன்னாடி போயிட்டுங்க ஒரு தாபம் ஒன்று இருக்குங்க, அங்கே போயிட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறம் கிளம்புவோம். இங்கே துங்கபத்ரா டேம் நான் சொல்லியிருப்பேங்க. நம்ம கர்நாடகாவில் அதாங்க பெரிய டேமு, நம்ம ஊர் மேட்டூர் டேம் மாதிரி. தண்ணி சரியான தண்ணிங்க. அப்படியே பாலத்தில் போகும்போதே பயமாக இருக்குது நைட்டில் பார்க்கவே. கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைமுங்க காலையில் வர மாதிரி தான் கரெக்ட் பண்ணி ஒஸ்பேட்டு வந்து உங்களுக்கு துங்கபத்ரா டேமு ப்ளஸ் அதில் போகிற தண்ணி எல்லாமே நான் காட்டுறேங்க. இந்த அப்படியே அந்த பக்கம் ரைட் சைடில் தாங்க டேமு, பார்க்கவே கடல் மாதிரி இருக்கும். வாங்க அவத்தார் சர்தாஜி பஞ்சாபி தாபாவில் போய் சாப்பிட்டு கிளம்புவோம்.
முன்னாடி ஓவர்டேக் பண்ணி நான் மூணு மணிக்கெல்லாம் பார்டர் பாஸ் பண்ணிட்டேன்.
அதான் அதான் ஆ ஆ ஆ
ஆனால் போதும் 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 எனக்கு அவ்வளோ தான்.
போதும்ல?
மணி இப்போ மூணு ஆகுதுங்க. லோடு வந்து நான் சொல்லவே இல்லைங்க எந்த ஊருக்குன்ட்டு, மதுரைக்குங்க லோடு உருளைக்கிழங்கு. பார்ட்டி வந்து ஃபோன் பண்ணி, அதாவது ஏற்றுனது வந்து ஆகஸ்ட் ஒன்றுங்க. இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் நாலு. இன்றைக்கி சாயந்தரம் எவ்வளோ சீக்கிரம் வர சொல்லணுமோ வர சொல்கிறாங்கங்க. வந்தால் ஏன்னா சார் இது உருளைக்கிழங்கு ஸ்டாக் இல்லை, வந்தால் டக்குனே இறக்கி விட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா மதுரைக்கு போனாவே பரவ மார்க்கெட்டு எப்படி இருந்தாலும் ரெண்டு நாள் மூணு நாள் ஆகுதுங்க. ஃபஸ்ட்டு ஒரு டைம் போனோம், ஒரே நைட்டில் இறக்கிட்டு விட்டாங்க. இப்படி சொல்லியிருக்காங்கங்க, சீக்கிரம் வந்தால் டக்குன்னு இறக்கிடலாம் அப்படின்னு. அது என்னங்கிறது அங்கே போனால் தாங்க தெரியும். நான் சரி கொஞ்சம் பொறுமையாக போகலாம், நைட்டு பத்து மணிக்கு இருக்க மாதிரி இருந்தால் போதும் மார்க்கெட்டுக்கு அப்படின்னு நினச்சேங்க. மட்டன் எடுத்து செஞ்சு நீட்டாக வீடியோ போடலான்னு பார்த்தேன். ஆனால் அதுக்கு வாய்ப்பு இல்லை போல்.
கண்டிப்பாக போடலாங்க. நெக்ஸ்ட் ட்ரிப்பில் கண்டிப்பாக ஸ்டார்டிங்லேயே ஒரு வீடியோ போட்டுடலாம், குக்கிங் வீடியோ. நானும் அதை கரெக்டாக பிளான் பண்ணேங்க. டைம் செட் ஆக மாட்டேங்குது. அது இல்லாமல் மகாராஷ்டிராவில் வேறு டைம் எடுக்க முடியலங்க. அந்த பெட்டு ஃபாரஸ்ட்டில் ஒரு மூணு மணி நேரம் பிளாக்கு. அதுக்கப்புறம் நைட்டு இந்த அகமத் நகர் அங்கே வரத்துக்கே பதினோரு மணி ஆயிடுச்சுங்க. அதனால் நைட்டில் ஓட்ட வேணாம், திருட்டு ஏரியா அப்படின்ட்டு படுத்து தூங்கிட்டு வெடிகாலம் நாலு மணிக்கு தான் எடுத்தோம். மொத்தத்துலேயே ஒரு ஏழு எட்டு மணி நேரம் லேட்டாகி போச்சுங்க. அது இல்லாமல் மகாராஷ்டிராவில் ரோடெல்லாம் சுத்தமாக கிடையாதுங்க. மைலேஜே ட்ராப் ஆயிடுச்சு. அதனால் அதனால தாங்க, இல்லைன்னா நேரம் வண்டி கிட்டத்தட்ட நாமக்கல்லே போயிருக்கும் இந்த டைமுக்கு. இப்போ ஒசூர் வந்தாச்சுங்க. நம்ம டீசல் அடிக்கிற இடத்துலேயே கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆகி போச்சுங்க. எல்லாம் வந்து நல்லா காலையிலேயே நல்லா டிராஃபிக்குங்க, எல்லாம் ட்ராவல்ஸு, அப்புறம் நம்ம மாதிரி லாரி எல்லாம் நிறையா வந்ததுனால நல்ல டிராஃபிக்கு. இந்த ஒசூர் டு கிருஷ்ணகிரி இந்த ரோடெல்லாம் அங்கங்கே வெட்டி போட்டிருந்தாங்கல்லங்க, அது எல்லாமே மேலே அப்படியே இந்த தார் ஊற்றி மேனேஜ் பண்ணிட்டாங்க. அது இப்போதாங்க ஒரு ரெண்டு இது பார்த்தேன், அப்படியே முன்னாடி போய் பார்ப்போம். பா அந்த கிருஷ்ணகிரி போய்
அதான். ஆமாம், சரி.
இந்த கண்ணாடி ரெண்டையும் கழுவி விட்டுறலாங்கப்பா.
ஆ சரி.
எல்லாம் நைட்டு பூச்சி அடிச்சிருக்க மாட்டிருக்குது இந்த இந்த பக்கமெல்லாம் தான்.
ஆ பூச்சி அடிச்சது தான் விண்ட்ஸ்கிரீன் பிளேடை போட்டு பாரு, அப்படி வெள்ளை வெள்ளைன்னு ஆகி போச்சு.
அதான் அதான் இதான் அங்கே பாருங்க, இதாங்க ஃபஸ்ட்டு வெட்டி போட்டிருந்தாங்க.
முதல்ல பார்த்தா கடை கடை கடைன்னு அடிக்கும்.
அதான் மறுபடியும் இப்போ தான் எல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க.
ஆ மறுபடியும் தாரை போட்டு இந்த மேலே தாரை போட்டு மூடிட்டாங்க.
மணி இங்கேயே எட்டாகுதுங்க. நம்ம நாலு மணிக்கெல்லாம் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. போகிறதுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு ஏழு மணி எட்டு மணி ஆயிருங்க. அதனால ஒன்றும் அர்ஜென்ட் இல்லைங்க, அழுத்தியெல்லாம் போவேன்னா எப்பயும் போல் பொறுமையாகவே போவோம். ரோடு நல்லா இருந்த ரோடுங்க, அதை வெட்டி மறுபடியும் அது மேலே தாரை போட்டு தேவையில்லாத வேலை தேவையில்லாத செலவு தான். இதை வச்சு ஒரு படம் எடுக்கலாங்க, நல்லா இருந்த ரோடும் அதை நாசம் பண்ண ஹைவே டிபார்ட்மெண்ட் அப்படின்னு. இப்போ கொடரோ டோல்கேட் பக்கம் வந்தாச்சுங்க. நம்ம ஃப்ரெண்டோட டீ கடையில் போய் ஒரு டீ சாப்பிட்டு போவோம். சொல்லியிருப்பாங்க, இங்கே தான் வந்து ஒரு டைம் வண்டி நிறுத்தி படுத்து தூங்கினேன். நம்ம ஃப்ரெண்டு வந்து நமக்கு மட்டன் பிரியாணி இருந்தாருங்க திண்டுக்கல்லில். அவர் கடையில் போய் ஒரு டீ சாப்பிட்டு அப்படியே கிளம்புவோம். ஆப்போசிட்டில் தெரியுது இல்லைங்க, இந்த மலை பேர் தாங்க சிறுமலை. நம்ம ஃப்ரெண்டோட டீ கடையிலேருந்து பார்க்கும்போதுங்க அந்த வியூ பாயிண்ட் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. மழை பெய்யறதுக்கு எதுக்கும் சூப்பராக இருக்குங்க.
நம்ம ஃப்ரெண்டு கடையில் இல்லைங்க, அவர் திண்டுக்கல்ல இருப்பாராட்டிருக்கு. இன்னைக்கு நாமக்கல் ஒரு ஃப்ரெண்டு மீட் பண்ணலான்னு சொல்லியிருந்தாருங்க. அப்புறம் அரவக்குறிச்சிலேயே ஒரு ஃப்ரெண்டு மீட் பண்ணலான்னு சொல்லியிருந்தாரு. லோடு வேறு டக்குன்னு வர சொன்னாங்கனால யாரையுமே மீட் பண்ண முடியலங்க. டீயே இப்போ தாங்க குடிக்கிறேன். அது வெயில் பட்டை கிளப்பிச்சுங்க. லைட்டாக மழை பெஞ்சதுங்களா, சரி அதனால தான் நிறுத்திட்டேங்க. வண்டி டெம்பரேச்சர் ஏறிட்டே இருந்தது, அதனால் அப்படியே வண்டியை நிறுத்திட்டேன். அப்படியே கிளம்பலாம் வாங்க.
ஆ
பார்த்துக்கலாம்ப்பா. அங்கே வராதுங்கப்பா மழை, பரவை மார்க்கெட் வராது மழை. இந்த பக்கம் தாங்க வர மாதிரி இருக்கு. விருதுநகர், ராஜபாளையம் அந்த பக்கம்.
சரி பார்ப்போம்.
லெஃப்ட் வந்துருங்க வர வர. நாம் வந்து இப்போ இதில் லெஃப்ட் போயிடுவோங்க. சொட்டு போடுது. ரைட்டில் போனால் நம்ம எப்பயும் போகலாங்க. திருமங்கலம், விருதுநகர், திருநெல்வேலி, சிவகாசி ரோடு. நம்ம ஸ்ட்ரைட்டாக மதுரை சிட்டிக்குள்ளே போயிடுவோம். மார்க்கெட்டுக்கு கட் பண்ணலாங்க. எங்களே மழை வேறு வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. ஏற்றும் போது மழை, இறக்கும் போது மழைங்க. இங்கே பயப்பட தேவையில்லைங்க, ஆனால் மழை காலம் கிடையாது. லைட்டாக கறிக்கு இருந்துச்சுங்க, அதெல்லாம் ம மழையாக வந்துருச்சு. வரிசையாக வண்டி இருக்குங்க. உருளைக்கிழங்கு ஏற்றிட்டு வந்திருக்க வண்டி. ஆனால் கம்மியாக தாங்க இருக்குது. இன்னும் உருளைக்கிழங்கு சீசன் வந்து இன்னும் ஸ்டார்ட் ஆகல. ஸ்டார்ட் ஆச்சுன்னு வைங்களேன், ஆக்ராவிலிருந்து வருங்க. அடுத்தது குஜராத்து, மெயினாக இந்த ரெண்டு இடத்துலேருந்து வருங்க. அப்புறம் எம்பி இந்தூர்லேருந்து வருங்க. மார்க்கெட் வந்தாச்சுங்க உள்ள பார்க்கிங்க்கு. வண்டியே இல்லைங்க. தமிழ்நாட்டு வண்டி எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து வண்டி கூட கிடையாது. சொல்லியிருப்பாங்க சீசனில், அதனால கொஞ்சம் வண்டி கம்மியாக இருக்குது. மேபி நைட்டு வந்தாலும் வரலாம். ஆனால் இன்னொரு பயம் என்னன்னு வைங்களேன், வண்டியில் டக்குன்னு இறக்கிடுவாங்க. ஏங்கப்பா
ஆ இறக்கிடுவாங்க இறக்கிடுவாங்க.
சரி வண்டி ஆஃப் பண்ணுங்கப்பா. டெம்பரேச்சர் எவ்வளோங்கப்பா இருக்குது?
டெம்பரேச்சர் எழுபது.
சரி ஆஃப் பண்ணிடுங்கப்பா. ஆனால் இன்னொரு பயம் என்ன தெரியுமாங்கப்பா, அங்கே ஒரு வண்டி சட்டை தூக்குங்க போங்க சார்.
ஆ அதான் ஒழுகுது, மழை பெய்யுது.
அந்த வண்டி பார்த்தீங்களாங்கப்பா, அரை வண்டி இறக்கி முடியும், அரை வண்டி அப்படியே விட்டாங்க. அதை நினச்சா தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. இப்படி நேராக போங்கப்பா.
மழை ஊற்று ஊற்றுன்னு ஊற்றுதுங்க. பாயெல்லாம் அவுத்தாச்சுங்க. முன்னாடி அண்ணன் பாருங்க, நம்ம வண்டிக்கு லிப்ட் லிப் கிஸ் கொடுக்குற மாதிரி நின்றுருக்காரு. ஒன்றும் மழை வர மாதிரி தெரிலங்க, வெட்டா புட்டுருச்சு. எதுக்கு இந்த பாய் மடிக்க வேணாம், மேலேயே வச்சுக்கலாம். பார்ப்போங்க, கடவுள் புண்ணியத்தில் இன்னைக்கு இறக்கிடுவாங்களான்னு பார்ப்போம். அரை வண்டி இறக்கிருக்குங்க. அரை வண்டி கூட இல்லைங்க, கா வண்டி தான் கொஞ்சம், கா வண்டி கொஞ்சம் மேலே இறக்கிருக்கு. இன்னைக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்கங்க. பார்ப்போம். மணி இப்போ நாலு ஆகுது. சுற்றி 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 எங்கே பார்த்தாலும் ஒரே உருளைக்கிழங்கு வண்டி, வெங்காய வண்டி தாங்க.
எதுவும் ஆமாம் ஆமாம், எல்லாமே அதிகம் வெங்காயம் வண்டி தான் நிறைய நிற்கும்.
வாங்க கிளம்புவோம். எங்கேன்னு பார்த்தோம்னா வெளியே பார்க்கிங்குங்க. இன்னும் ஒரு மூணு அட்டி மட்டும் இருக்குங்க. அது வந்து இன்னைக்கு நைட் இறக்கிடுவாங்க. படுத்து தூங்கலாங்க. நமக்கு ஒரு நாள்னா ஓகே, இறக்கலினாலும் அன்னைக்கு ஃபுல்லாக படுத்து ரெஸ்ட் எடுத்துக்கலாங்க. ஒரு ரெண்டு நாள் மூணு நாளுங்கும் போது தாங்க கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். வரிசையாக வண்டியாக இருக்குது பாருங்க. அங்கே முன்னாடி போய் ஒரு நல்ல இடமா பார்த்து விட்டுக்கலாம் வாங்கப்பா.
நல்ல இடமா அங்கே இடமே இல்லையா?
போங்க பார்ப்போம், ஏதாவது ஒரு இடம் எல்லாமே போவோம்.
இதை விட்டுருவோமா?
இல்லைன்னா ஒன்று பண்ணலாங்கப்பா, அப்படி ஓரமாக விட்டுறலாம். போங்க பண்ணலாம்.
ஏ இதில் விட்டுருவோம் நாங்கள் பாசிக்கு
வரலாம் வரலாம் வாங்கப்பா.
லெஃப்ட் மட்டும் சைடு பார்த்துக்கோங்க.
ஏன் சரி ஆடுறது வாங்கப்பா.
சொல்கிறீங்களா?
ஆ சரி படுத்து தூங்கலாம்.
ம்,
மறுபடியும்
என்ன நல்லா வைக்கலாம்.
அலாரம் வைங்கப்பா, ஒரு எட்டு ஒம்பது ஒம்பது மணிக்கு வைங்கப்பா. எந்திரிச்சு அப்புறமேட்டு பேசிக்கலாம்.
சேமி சே எட்டரை கேக்கிட்டா?
ஆ எட்டரைக்கு வைங்கலாம். சரிங்க, படுத்து நீட்டாக தூங்கலாம். மறுபடியும் பார்க்கலாங்க அடுத்த வீடியோவில். அப்புறம் சொல்ல மறந்துட்டேங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேருங்க இங்கே பறவை மார்க்கெட்டில் லோடு மேனாங்களா இருக்காங்க. இப்போ தாங்க அவங்கள பார்த்து பேசிட்டுங்க ஒரு டீ சாப்பிட்டு வந்தேன். நைட் டைம்லாம் வீடியோ எடுக்க முடியலங்க. பார்க்குறேங்க, ஒரு நாள் சாயந்தரம் சீக்கிரம் வந்தாங்கன்னா அவங்கள நான் அடுத்த வீடியோவில் நான் காட்டுறேன். மறுபடியும் பார்ப்பேங்க அடுத்த வீடியோவில்.